பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 55, இறைவார்த்தை 22. ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவு அளிப்பார். அவர் நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சியுற விடமாட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஏனென்றால் நீங்கள் உண்மையுள்ள தெய்வத்தை தேடுகிறீர்கள், அவரிடம் ஜெபிக்கிறீர்கள். அவர் உங்களை ஒரு நாளும் தாழ்ச்சி அடைய விட மாட்டார், வீழ்ச்சியுற விட மாட்டார். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என்னுடைய மகனும் மகளும் என்னை தேடி வந்திருக்கிறபடியினால் அவர்களை நான் இந்த நாளில் இருந்து வீழ்ச்சியுற விட மாட்டேன் என்று நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, ஒரு பழமொழி சொல்வார்கள், நிற்கக்கூடிய இடத்தில் இருந்து விழுந்து விட்டோம் என்றால் சிறிதளவுதான் அடிபடும். ஆனால் ஒரு கோபுரத்தின் உச்சியிலோ ஒரு மரத்தின் உச்சியிலோ ஏறிவிட்டு அங்கிருந்து நாம் கீழே விழுந்தோமே என்றால் நமக்கு கிடைக்கக்கூடிய அடி மிகவும் பலமாயிருக்கும். சில நேரங்களில் கை கால்கள் உடைந்து போகும், தலையில் அடிபட்டு விட்டால் நம்முடைய உயிரே போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்துவிடும். எனவேதான் நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நடக்க வேண்டும். ஆண்டவர் கற்றுத்தரக்கூடிய அந்த வழியில் நடக்க வேண்டும். சில மனிதர்களை நான் பார்த்து இருக்கின்றேன். அவர்களுக்கு தேவை ஒரே ஒரு விஷயம்தான், பணம். அவருடைய குறிக்கோள் பணம். வேறு எதை பற்றியும் கவலைப்படுவது இல்லை. பிள்ளைகளுடைய படிப்பை குறித்து கவலைப்படுவது இல்லை, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து கவலைப்படுவது இல்லை. ஆன்மீகத்தில் அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பது அவர்களுக்கே தெரியாது. பிள்ளைகள் அதன் மூலம் மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து தன்னையே அழித்து கொண்டு அவர்கள் குடிப்பழக்கத்திற்கும் போதை மருந்து மாத்திரைகளுக்கும் அடிமையாகி தங்களையே அழித்து கொண்டு அவர்கள் பல வகையான கொள்ளை நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இவை அனைத்திற்கும் யார் காரணம் என்றால் தன்னுடைய தாய் தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்க்காமல் இருந்தபடியினால். அதே போல் அநேக மக்களை நான் பார்த்து இருக்கின்றேன். நல்ல வெளிநாடு கார்களில் போவார்கள், கோடிக்கணக்கில் பணம் செய்து காரு வாங்குவார்கள். அவர்களுடைய உணவு பழக்க வழக்கத்தை பார்த்தால் அவை பயங்கரமாக இருக்கும். அந்த ஒரு நேரம் சாப்பாட்டிற்கு மட்டுமே பல லட்ச ரூபாய் செலவழிப்பார்கள். அப்படிப்பட்ட மக்களையும் நான் பார்த்து இருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஆனால் அவருடைய வாழ்க்கையில் நிம்மதி இருப்பது இல்லை, அவருடைய வாழ்க்கையில் கடவுள் இருப்பது இல்லை. ஏனென்றால் கடவுளுக்கு முதலிடம் கொடுக்காதபடி அவர்கள் தன்னுடைய மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து நான் உயர வேண்டும், உயர வேண்டும், பணக்காரன் ஆக வேண்டும், முதன்மையான இடத்திற்கு வர வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு எண்ணத்திலே பயணம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ உலகத்தையே தனதாக்கி கொண்டாலும் உன்னுடைய ஆன்மாவை இழந்துவிட்டால் உனக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்ன என்று கேட்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நம்மளுடைய ஆன்மா மிகவும் முக்கியம், நம்முடைய ஆத்துமா மிகவும் அவசியம். அந்த ஆத்துமாவை நாம் பாதுகாத்து கொண்டால்தான் அந்த விண்ணக வாழ்வை நம்மால் சுதந்திரித்து கொள்ள முடியும். அவ்வாறு நாம் நம்மை பாதுகாத்து கொள்ளவில்லை என்றால் என்ன நடக்கும்? நித்திய நரகத்திற்கு. அங்கே கந்தகமும் நெருப்பும் இருக்கும், அங்கே பற்கடிப்பும் அங்கே அழுகையும் பற்கடிப்புகளும் இருக்கும். அந்த இடத்தில் நம்மால் வாழ முடியாது. அங்கே கூச்சல் இருக்கும், அமைதியே இருக்காது. எனவேதான் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் நம்மை கழுவுகின்றார். ஒவ்வொரு நாளும் அவருடைய கரங்களில் நம்மை தாங்கிக் கொள்ளுகின்றார். ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை உயர்த்துகின்றார். போதும் என்கின்ற மனநிலையோடு இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். எனவே தான் நம்முடைய வாழ்க்கையிலே கவலைகள் வரும் பொழுது அந்த கவலைகளை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இந்த கவலையில் இருந்து எனக்கு விடுதலை தாரும் என்று சொல்லி ஜெபிக்க முடியும். பிரியமானவர்களே, எத்தனையோ பணக்காரர்களும் கோடீஸ்வரர்களும் தற்கொலை செய்திருக்கிறார்கள். அதை நாம் அறிந்து இருக்கின்றோம். ஏன்? அவருடைய வாழ்க்கையில் அமைதி இல்லை. அவர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் வீழ்ச்சி விட்டுவிட்டால் அவர்களால் இந்த உலகத்திற்கு முன்பாக நிற்க முடியவில்லை. எனவேதான் நாம் நேர்மையோடும் நமக்கு தேவையான அளவோடும் நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுதும் மற்றவர்களுக்கு உதவி செய்து வாழும் பொழுதும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ரூத்து 2வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ செய்துள்ள அனைத்திலும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலன் அளிப்பார். பாருங்கள், அந்த தகுந்த பலன் என்பது நம்முடைய விண்ணக வாழ்வு. இந்த வாழ்க்கையில் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கக்கூடிய கடவுள் விண்ணக வாழ்விலும் நமக்கு ஆசீர்வாதங்களை தருவார். மறு உலகத்தில் அமைதியோடு நம்முடைய ஆத்துமா இருக்க அவர் இந்த உலகத்தில் நம்மை அநேக முறை இந்த தங்கத்தை புடமிடுவது போல் வெள்ளியை புடமிடுவது போல் அவர் புடமிட்டு கொண்டு இருக்கின்றார். எனவே அவர் நம்மளை ஒரு நாளும் வீழ்ச்சியுற விடக்கூடிய தெய்வம் அல்ல என்று சொல்லுகின்றார். 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உன்னுடைய கவலைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் போட்டுவிடும்.
அவர் உன்னை தாங்கிக் கொள்வார். அவர் உன் மீது கவலை கொண்டு இருக்கின்றார். என்னுடைய பிள்ளைகள் வாழ வேண்டும், வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி நம் மீது கவலை கொண்டு இருக்கக்கூடிய நற்கருணை நாதர் மீது கண்களை பதிய வைக்க வேண்டும். நற்கருணை நாதரை உற்று கவனிக்க வேண்டும். நற்கருணை நாதரோடு நீங்கள் பேச வேண்டும். அவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு ஆதரவு அளித்து ஒவ்வொரு நாளும் நாம் சிறுமை அடையாதபடி, அவமானம் அடையாதபடி நம்மை உயர்த்துவார். பிரியமானவர்களே, நான் உங்களிடம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம், பிள்ளைகளுடைய ஆத்துமாவை குறித்து, ஆன்மீக வாழ்க்கையை குறித்து கவனமாக இருங்கள். எவ்வளவோ பொருள்களை வாங்கி கொடுக்கிறீர்கள். பைபிளை வாசிக்க சொல்லுங்கள். அவர்கள் கேட்கும்படியாக சத்தமாக வாசியுங்கள். அவர்கள் அந்த பைபிளை வாசிக்கும் பொழுது, அந்த இறை வார்த்தை அவர்களுக்குள் கடந்து செல்லும் பொழுது ஆண்டவர் அவர்களோடு பேசுவார். அவர்கள் தடுமாறக்கூடிய நேரத்திலே, வீழ்ச்சியுறக்கூடிய வேளையிலே ஆண்டவர் அவர்களை தாங்கிக் கொள்வதை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். எனவே இந்த நாளிலே இருண்டு போய் இருக்கக்கூடிய உலகத்தில் நாம் வழி தப்பி சென்று விடாதபடி, வீழ்ச்சி உற்று விடாதபடி, நாம் வீழ்ச்சி அடைந்து விடாதபடி வாழ நாம் ஆண்டவரிடம் செபிப்போம். ஆண்டவர் நம்மை எப்பொழுதும் கைவிட மாட்டார். எனவே சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நீங்கள் ஆண்டவரிடம் செபிப்பீர்களாம். எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் சரி, பாவத்திற்கு அடிமையாகி பாவத்திலே நீங்கள் உழன்று கொண்டு இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு உதவி செய்யாமல் கல்லான இதயத்தில் இருந்திருந்தாலும் சரி, இப்பொழுது ஆண்டவரிடம் திரும்புங்கள். இலவசமாக உங்களுக்கு மீட்பை கொடுத்து நீங்கள் வீழ்ச்சியுற்ற இடத்திலே ஆண்டவர் உங்களை உயர்த்த இதோ கடந்து வந்திருக்கின்றார். சில மணித்துளிகள் ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்கு ஆதரவு அளித்து எங்களை வீழ்ச்சியுறாதபடி எங்களை தாங்கி வழிநடத்துகிறவரே உம்மை துதிக்கின்றோம். இதோ நீர் எங்களை ஏற்றிருக்கின்றீர், நீர் எங்கள் மீது கவலை கொண்டு இருக்கின்றீர். இந்த நாளிலே எங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் உம் மீது ஒப்பு கொடுக்கின்றோம். பிள்ளைகளை நல்ல வழியில் நடத்தாமல் இருந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். பாவத்திற்கு அடிமையாய் இருந்த சூழ்நிலையை இந்த நேரத்திலே உணர்ந்து உம்மிடம் திரும்பி வந்திருக்கின்றோம். உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை முன்னிய நன்னிலைக்கு கொண்டு வந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. உமது இரத்தத்தினால் மட்டுமே மீட்பு உண்டு என்பதை இந்த நாளில் நாங்கள் உணர்கிறோம், அறிந்திருக்கின்றோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களை வழி நடத்தும். இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.